அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய சாந்தி, சமாதானம், பாதுகாப்பு, பரக்கத்து நம்ம அனைவரும் மீது உண்டாகட்டுமாக. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு, அல்லாஹ் சொன்ன அஞ்சு குணம் உள்ளவங்க இஸ்லாத்திலிருந்தே வெளியேறி விடுகின்றார்கள். அஞ்சு செயல் இருக்கக்கூடியவங்க இஸ்லாத்திலிருந்தே வெளியேறி விடுகிறார்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அழகான ஒரு சிறப்புமிக்க ஒரு அத்தியாயத்தில் நூற்றி ஏழாவது அத்தியாயம் சூரத்து மாவூன் என்று சொல்லக்கூடிய அத்தியாயத்தில் சொல்லப்பட்ட அஞ்சு குணம் அவங்க இடத்துல ஒரு மனுஷனிடத்துல இருந்தால், நம்மகிட்ட இருந்தால் நம்ம இஸ்லாத்திலிருந்தே வெளியேறி விட்டோம் என்று அல்லாஹ் மிகவும் கண்டித்து சொல்கின்றான். அப்படிப்பட்ட தலைப்பு தான் பார்க்க போகிறோம். வீடியோ கடைசி வரையும் பாருங்கள், எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு நபருக்கு ஹிதாயத்து கிடச்சிச்சுன்னா அதுவே நமக்கு சொர்க்கத்துக்கு காரணமாக ஆயிரும். அல்லாஹ் நம்ம அனைவரும் சொர்க்கத்துக்கு போகக்கூடிய, சொர்க்கத்தை சங்கமிக்கக்கூடிய பாக்கியத்தை தருவான். ஆமீன். நஹமதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அஸீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். بفضل بسم الله الرحمن الرحيم. أرأيت الذي يكذب بالدين. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم أحب الناس إلى الله أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. வல்லவனை போற்றி வல் கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய மிகப்பெரிய கிருபையினால அல்லாஹ் நம் அனைவர்களையும் நல்ல பரக்கத்தான நல்ல ஒரு அமல் செய்யக்கூடிய நல்ல ஒரு வாழ்க்கை, ஆரோக்கியமான வாழ்க்கை தந்ததுக்கு அவனுக்கு நன்றி கடனை செலுத்துவோம். நம்ம ஏராளமான மக்கள் துவா செய்ய சொல்லிக்கின்றார்கள். அல்லாஹுவே அனைத்து இஸ்லாமிய சமுதாய மக்கள் எல்லோருக்கும் அல்லாஹ் ஐவேளை தொழக்கூடிய பாக்கியம் தந்து, ஆரோக்கியம் தந்து, அவங்க செய்யக்கூடிய வேலைகளில் வீடுகளில் பரக்கத்தை செய்து எல்லோரும் யா அல்லாஹ் கண்ணியமான இஸ்ஸத்தான இபாதத் செய்யக்கூடிய நல்வாழ்க்கையை அல்லாஹ் எங்களுக்கு எல்லோரும் தந்தால் புரிவான். ஆமீன். அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, இன்று நம்ம பார்க்கும் அல்லாஹ் சொன்ன அஞ்சு செயல், அது என்னிடத்துல இருந்தாலும் உங்களிடத்துல இருந்தாலும் இஸ்லாத்திலிருந்தே வெளியேறி விடுவோம். அந்த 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 ஒரு சப்ஜெக்டில் பார்க்குறோம். சூரத்து மாவுன் அந்த அத்தியாயத்தில் அல்லாஹ் திட்டவட்டமாக சொல்கிறான். எல்லோருக்கும் பாடமான அந்த அத்தியாயம் சூரா. அர அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அர ஐத்தல்லதி யுகத்திபு பித்தீன். நபியே, நியாய தீர்ப்பு பொய்ப்பி பொய்ப்பிக்கின்றார்களே அவர்களை நீ பார்த்தீர்களா? நியாய தீர்ப்பினால மறுமையினால பொய்ப்பிக்கின்றார்களே, அதாவது அந்த பொய்ப்பிக்கிறவங்க தான் இந்த செயலெல்லாம் செய்வார்கள் என்று அல்லாஹ் திட்டமிட்டு சொல்கின்றான். அப்போ அதுக்கு கீழே அல்லாஹ் அஞ்சு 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 செய குணமுள்ளவங்களை அல்லாஹ் சொல்கிறான். அப்படிப்பட்டவங்க நியாய தீர்ப்புகளை பொய்ப்பிக்கின்றார்கள். இஸ்லாத்திலிருந்தே வெளியேறக்கூடியவங்க, இஸ்லாத்தையே அவங்க வந்து இல்லாதவங்க அப்படின்னு ரொம்ப கண்டித்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான். அடுத்த வசனம், ஃபதாலிக்கல்லதி யதுல் யதீம், அனாதையை அவங்க விரட்டுவார், அனாதைகளை விரட்டக்கூடியது. இது முதலாவது செய்யக்கூடிய கெட்ட குணம். அனாதைகளை விரட்டி அடிப்பது, அவங்களை ஏமாற்றுவது, அவங்களுடைய பொருளாதாரத்தை சுருட்டுவது. இது யார் செஞ்சாலும் மொதல் நம்ம பிடிக்க அல்லாஹ் இந்த இஸ்லாத்திலிருந்து வெளியேறக்கூடியவங்க ஒன்றாவது நபர் அனாதைகளை விரட்டுபவர். அல்லாஹ் சொல்லக்கூடிய முதலாவது ஃபஸ்ட்டு கெட்ட குணம். அது யார் இருந்தாலும் நீங்கள் அதில் தவிர்த்து கொள்ளுங்க. இல்லை என்று சொன்னால் மிகவும் அதன் மூலியமாக உங்களுக்கு நரகத்து கிடைப்பதற்கு கூட அல்லாஹ் தயங்க மாட்டான். அப்படி கண்டித்து சொல்கின்றான். அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியவர்களே, ஒன்றாவது பார்த்துட்டோம், எத்தீமை எப்போதும் விரட்டக்கூடாது, அவங்களை ஆதரிக்கணும், அவங்களுக்கு எல்லா விதமான பணிகளும் உபகாரங்களும் செய்ய வேண்டும். அதுக்காக தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள அல்லாஹ் ஒரு உவமையாக நமக்கு காட்டியிருக்கான். எத்தீமாக வளர்ந்தா வந்தாங்க. எத்தீமுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எவ்வளோ பெரிய அந்தஸ்துகளும் கண்ணியத்தை வச்சிருக்கிறான் என்பதை ஒரு முன்மாதிரியாக நபியுடைய வாழ்க்கையை வச்சு நம்ம உலகத்தை காட்டுறான். அப்போ அந்த மாதிரி நபி எத்தீமானவங்க. அப்போ எத்தீமானவங்களுக்கு அல்லாஹ் எவ்வளோ உதவி செஞ்சான். எவ்வளோ எதிர்ப்பு வந்தாலும் அல்லாஹுடைய உபகாரம், உதவி, கண்ணியம், மரியாதை அவங்களுக்கு கொடுத்த மாதிரி நாமளும் ஒரு எத்தீமான ஒரு மனிதர்களுக்கு அவ்வளோ இரக்கத்தை காட்ட வேண்டும் என்று அல்லாஹ் காட்டுகிறான். அப்படிப்பட்ட நல்ல எத்தீம்களை ஆதரிக்கக்கூடியவங்களாக நம்மளை அல்லாஹ் ஆக்கணும். ரெண்டாவது, வலா யஹுது அலா தஆமல் மிஸ்கீன், ஏழைக்கு உணவளிக்க அவன் தூண்டுவதே இல்லை. ஏழைகளுக்கு தூண்டா உணவளிக்க தூண்டாதவன் இவனும் அல்லாஹுக்கு மிக இந்த குணமுள்ளவனும் மிக கெட்டவன். ரெண்டாவது இஸ்லாத்திலிருந்து வெளியேறக்கூடிய நபர்களில் ரெண்டாவது விஷயம் என்னன்னு சொன்னால், அவன் உணவளிக்க தூண்டுவதே இல்லை. வலா யஹுது அலா தஆமல் மிஸ்கீன், மிஸ்கீன்களுக்கு உணவளிப்பதை விட்டும் அவன் தூண்டவில்லை. வலா யஹுது, அவன் தீண்ட மாட்டான். ஏழை எளியோருக்கு உணவு கொடுப்பதை தூண்டவே மாட்டான். தூண்ட மாட்டாங்கும் போது அது எவ்வளோ பெரிய அது ஒரு செயலாக இருக்குது. அது யாரிடத்துல இருக்கிறதோ, ஏழை எளியோருக்கு உதவி செய்யுங்க, உபகாரம் செய்யுங்க, உணவளிங்க, நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கணும்னு அல்லாஹ் நாட்டுறான். தூண்டாதவன் சும்மா உட்காந்துருப்பேன், அவன் வயிறு மட்டும் நிறைச்சிட்டு அவன் பசியை மட்டும் ஆட்டிக்கிட்டு அவன் பாட்டுக்கு போயிட்டு இருப்பான். ஏழை எளியோர் அது எவ்வளோ பேர்கள் அறியாமல் இருந்திருப்பாங்க. அவங்க எல்லாம் வந்து நம்ம சாப்பிட்டோம் சாப்பாடு இருக்கக்கூடியவங்களுக்கு எப்படியாவது உதவி செய்யுங்கன்னு சொல்லி அவன் எப்படியாவது அவன் சொல்லாமல் இருக்கணும், சொல்லா சொல்லிகிட்டே இருக்கணும். ஏழைகளுக்கு உணவளிப்பை தூண்டிக்கிட்டே இருக்கணும், தூண்டணும். அப்படி தூண்டாதவன் இஸ்லாத்திலிருந்து வெளியேறக்கூடியவன் என்று அல்லாஹ் கண்டித்து சொல்கிறான். ரெண்டாவது கெட்ட செயல். இந்த செயலை யார் இருந்தாலும் வெளியே நம்ம செயலுக்கு விடுபட வேண்டும். மூணாவது செயல், அல்லதீனஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன். அவன் எத்தகையவன் என்றால் என்ன சொல்வான்? அவன் பாராமுகமாக அவனுடைய அந்த தொழுகைகள், தொழுகக்கூடிய தொழுகை அல்லதீனஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன், பாராமுகமாக தொழுவான். தொழுவார், தொழுகையாளியாக இருப்பார். தொழுகையில் கை கட்டிட்டு அவன் எங்கேயோ நினச்சிட்டு இருப்பார். அவன் தொழுகையில் எத்தனை ரக்கா தொழுகிறோம், என்ன ஓதுறோம், எங்கே எந்த நிலையில இருக்கிறோம், எத்தனை சுஜூ செஞ்சோம், எத்தனை ரக்காத்து தொழுகிறோம் என்று நினப்பில்லாமல் பாராமுகமாக தொழுவார். இவரும் இஸ்லாத்திலிருந்து வெளியேறிவிட்டார். அல்லாஹ் நவுது அல்லாஹ் பாதுகாக்கணும். தொழிலாளிகளே, கவனத்தோடு தக்வாவோடு பேணுதலோடு இறையச்சத்தோடு தொழுகுங்கள். அப்படிதான் வெற்றி அடைய முடியுமே தவிர, நம்ம தொழுகிறோம், நம்ம பாராமுகமாக தொழுதா அந்த தொழுகையும் அல்லா இடத்துல ஏற்றுக்கொள்ளப்படாது என்று திட்டவட்டமாக மூணாவது கெட்ட குணம் உள்ளவங்க பற்றி அல்லாஹ் சொல்றான். அப்புறம் நாலாவது அல்லதீனஹும் யுராவூன். அவங்க என்ன செய்கிறாங்க? பிறர் பார்க்கறதுக்காக வேண்டி தொழுகிறாங்க. அவங்களுடைய தொழுகை எப்படி இருக்கும்? பிறர் காமிப்பதற்காக வேண்டி. நாலாவது நபர் கெட்ட குணமுடையவங்க யாருன்னு சொன்னால், தொழுகிறோம், மேலே பார்த்தோம், அந்த தொழுகையில் கவனக்குறைவாக தொழுவாங்க. இன்னொரு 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 கூட்டம் நாலாவது இனத்து கெட்ட குணமுடையவங்க பிறர் இருந்தால் தொழுவாங்க, இல்லை என்ன தொழுக மாட்டாங்க. பிறர் காட்டுவதற்காக வேண்டி பள்ளிக்கு வருவாங்க. அப்படி பிறருக்காக வேண்டி தொழுகக்கூடியவங்களுடைய தொழுகை தொழுகையாளி கெட்ட குணம் உள்ளவங்க இஸ்லாத்திலிருந்து வெளியேறக்கூடியவங்க என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கிட்டத்தட்டமான முறையிலே சொல்கின்றான். அப்புறம் ஐந்தாவது வயம் நஊனல் அல்லதீனம் யுராஊன வயம் நஊனல் மாஊன். வீட்டு சாமான் பொருட்கள் ஒரு ஊசியாக இருந்தாலும் சரி, ஒரு கத்தியாக இருந்தாலும் சரி, அடுத்தவங்க நம்மளை தேடி தேடி கேட்டாங்கன்னு சொன்னால் உடனே கொடுத்து உதவணும். வீட்டிலே வச்சுருப்பாங்க, ஒரு கத்தி கேட்டிருப்பாங்க, ஒரு ஊசி கேட்டிருப்பாங்க. ஒரு ஊசி திடீர்னு இல்லாதவங்க வந்து கேட்டிருப்பாங்க. இல்லை ஒரு பிளேட்டு சாப்பிட தட்டு கேட்டிருப்பாங்க. என்ன செய்வாங்க? இல்லைன்னு சொல்லிடுவாங்க. அப்படி யார் அந்த குணம் உள்ளவங்க இருக்கிறாங்களோ இல்லைன்னு சொல்லி தடுக்கக்கூடியவங்க, உபயோகப் பொருள்கள் இருக்கக்கூடிய பொருட்களை நம்ம இடத்துல தேவையாக வருகின்ற பொழுது அவங்க இடத்துல இல்லை என்று சொல்லக்கூடியவங்களுக்கு அவங்களுடைய அவங்க வந்து அந்த குணமுள்ளவங்க இஸ்லாத்திலிருந்தே வெளியேறி விடுகின்றார்கள், அல்லாஹ்வுக்கு கோபத்துக்கு ஆளாகி விடுகின்றார். இது அஞ்சாவது குணம் உள்ளவங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்படி அஞ்சு விதமான குணம் யாரிடத்துல இருந்தாலும் சகோதரர்களே, வீடியோ பார்க்கக்கூடியவங்களே, இன்றிலிருந்தே வீடியோ பார்த்தோட நீங்கள் விட்டு விடுங்க.
அதாவது முதலாவது எத்தீமை விரட்டுபவர், ரெண்டாவது உணவுக்கு ஏழை எளியோருக்கு உணவு கொடுப்பதும் பக்கம் தூண்டாதவங்க, மூணாவது தொழுகையில பாராமுகமாக தொழக்கூடியவங்க, நாலாவது நம்ம செய்யக்கூடிய அமல்களை பிறர் பார்ப்பதற்காக செய்யக்கூடிய அமல், ஐந்தாவது வீட்டு உபயோகப் பொருட்களை கொடுக்காம தடை செய்யக்கூடியவங்க. இப்படி அஞ்சு நான் சொல்லிட்டேன். இந்த அஞ்சு விஷயம் என்னிடத்தில் இருந்தாலும் பார்க்கக்கூடிய வீடியோ காணுகின்ற சப்ஸ்கிரைபர் உள்ளவங்க அனைவரும் பார்க்கக்கூடிய உங்களிடத்தில் இருந்தாலும் அல்லாஹ் நம்மளை இஸ்லாத்திலிருந்தே வெளியேற்றி விடுகின்றான். அது மிகப்பெரிய பாவம், அல்லாஹ்வுக்கு பிடித்தமான செயல், அல்லாஹ்வுக்கு கோபமான செயல். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த அஞ்சு விஷயத்திலிருந்து நம்மளை பாதுகாக்க செய்ய வேண்டும். இந்த வீடியோவை எல்லோருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதாவது எத்தீமை விரட்டுபவர், ஏழை எளியோருக்கு உணவு கொடுப்பதை தூண்டாதவர், தொழுகையிலே பாராமுகமாக கவனக்குறைவாக தொழுகக்கூடியவங்க, நாலாவது தொழுகக்கூடிய தொழுத பிறருக்காக வேண்டி தொழுகக்கூடியவங்க, ஐந்தாவது வீட்டு உபயோகப் பொருட்களை அல்லது ஏதோ ஒரு உபயோகப் பொருட்களை கேட்டு வந்த சகோதரர்களுக்கு கொடுக்கா கொடுக்க கொடுக்காத நபர். இந்த ஐந்து கெட்ட செயலும் யார்கிட்டையுமே இருக்கக்கூடாது. எனவே தான் நம்ம இமாம் பெருமக்கள் அது ஒரு ரூபாய் இருந்தாலும் சரி, அதான் ஊசி சொன்னேன். ஊசி நம்ம கிழிந்தா தைக்கக்கூடிய ஒரு ஊசி, நூறு, இதெல்லாம் ஒரு ரூபா இருக்குமா? அந்த ஒரு ரூபா கூட நம்ம தர்மமாக இஹ்லாஸான முறையிலே செஞ்சோம்னு சொன்னால் எவ்வளோ நன்மை இருக்கிறது என்று உலமா பெருமக்கள் ஏராளமான கித்தாபுகளை எழுதி வைத்திருக்கின்றார்கள். அதை நாம் பார்ப்போம். பத்து பத்து விதமான குணங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த ஒரு ரூபாய் இஹ்லாஸான முறையிலே உதவி செஞ்சா, நம்ம இந்த இதெல்லாம் மேலே பார்த்ததெல்லாம் ஒரு உபகாரம் தான். அதாவது எத்தையுமே எத்தையும் விரட்டாமல் இருப்பது ஒரு உபகாரம் தான். அது மாதிரி ஏழை எளியோருக்கு உணவு கொடுப்பது தூண்டாதவன் ஒரு ஒரு உதவி தான். அது மாதிரி வீட்டு உபயோகப் பொருட்களை அது ஒரு ரூபாய் ஊசியாக இருந்தாலும் ஒருத்தர் கேட்டாங்கன்னு சொன்னால் ஒரு ஒரு தட்டு உணவு சாப்பிடக்கூடிய ஒரு தட்டாக இருந்தாலும் இல்லை ஒரு டம்ளராக இருந்தாலும் அது நம்ம கொடுக்காம தடுப்பதும் அது மிகப்பெரிய பாவ பாவிதான், மிகப்பெரிய இஸ்லாத்தை விட்டு வெளியேறக்கூடியவர் தான். எனவே தான் அது அதே சப்ஜெக்டில் தப்சீர்கள் இமாம் பெருமக்கள் எழுதுவாங்க, பத்து விதமான நன்மைகள் அந்த ஒரு ரூபாய் இஹ்லாஸான முறையில் நீங்கள் கொடுத்தாலும் சொன்னால், பிறருக்கு நீ உதவி செஞ்சான்னு சொன்னால், பிறருக்கு நீங்கள் உபகாரம் செஞ்சோன்னு சொன்னால் அவ்வளோ நன்மைகள் இருக்கிறது என்று ஒன்றொன்னா சொல்கின்றார். நான் வேகமாக சொல்கிறேன். ஒன்றாவது அவங்களுடைய ஆயுசு அதிகமாகும். ஒரு ரூபாய் இருந்தாலும் பிறருக்கு நம்ம இஹ்லாஸான முறையிலே கொடுத்து உதவக்கூடிய அவங்களுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய பத்து விதமான நன்மைகள் சிறப்புகள். ஒன்றாவது ஆயுசு அதிகமாகும். ரெண்டாவது அவங்களுடைய கெட்ட மரணத்திலிருந்து அவங்க அவங்க தவிர்த்து கொள்வாங்க, கெட்ட மரணம் அவங்களுக்கு வராது. மூணாவது அல்லாஹுடைய கோப பார்வையை விட்டு அவங்க தவிர்த்து கொள்வாங்க, அல்லாஹுடைய கோப பார்வை அவங்க மீது இறங்காது. நாலாவது அவங்களுடைய வாழ்க்கை சந்தோஷமான வாழ்க்கையாக இருக்கும். ஐந்தாவது அவங்க சாலிகீங்களாக இறைநேசர்களாக இருப்பாங்க.
ஆறாவது, அவங்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரஹ்மத்து பரக்கத்தான மலைகளை கொட்டுவான். ஏழாவது, நல்ல நல்ல அவங்களுடைய நல்ல மௌத்து, இறுதியான மௌத்து நல்ல மௌத்தாக அவங்களுக்கு வரும். ஏழாவது. எட்டாவது, அவங்களுக்கு கேள்விகளுக்கு இல்லாமையே சொர்க்கம் செல்லக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். ஒன்பதாவது, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொர்க்கம் அவங்கள வரவேற்றுட்டே இருக்கும், கூப்பிட்டு கொண்டே இருக்கும். அதாவது சொர்க்கம் அவங்கள அவங்கள வரவேற்று கொண்டே இருக்கும், அவங்கள அவங்கள தேடிக்கொண்டே இருக்கும். சொர்க்கம் வரமாட்டாங்களா வரமாட்டாங்களா, அந்த நல்லோர் அந்த நல்ல அல்லாஹ்வுக்கு பிடித்தமானவங்களை வரமாட்டீங்களா வரமாட்டீங்களா சொர்க்கம் நம்மளை தேடும். ஒன்பதாவது சிறப்பு. பத்தாவது சிறப்பு, பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம் என்று சொல்லி அந்த நம்ம உதவி செய்யக்கூடிய பொருளை ஒரு பிறருக்கு உதவி கொடுத்தோம் என்று சொன்னால் அவங்களுக்கு நரகம் ஹராமாக்கப்படும் என்று நம்ம இப்போ இமாம் பெருமக்கள் எழுதி வைத்திருக்கின்றார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எவ்வளோ பெரிய நன்மைகள் கிடைக்கக்கூடிய அந்த ஒரு ரூபா ஆகியிருந்தாலும் சரி, பிறருக்கு இஹ்லாஸான முறையிலே பிஸ்மில்லா சொல்லி நம்முடைய நிய்யத்தை வச்சு உதவி செஞ்சால் அந்த உதவியின் மூலமாக உஹதுமான அளவுக்கு நமக்கு நன்மைகள் கிடைக்குது, பத்து சிறப்புகளை கிடைக்குது, நரகம் ஹராமாக்கப்படுகிறது. எனவே சகோதரர்களே, தாய்மார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொன்னதையும் கேட்ட இது நல்ல ஒரு சாலிஹான அமலாக ஆக்கி அல்லாஹ் வல்ல அல்லோ ஏராளமாக மக்கள் துவா செய்ய சொல்லியிருக்கின்றார்கள். அல்லாஹ்வே எல்லோருடைய அனைத்து துவாக்களையும் தேவைகளையும் அல்லாஹ் கபூலாக்குவாயாக. எல்லோருக்கும் ஆரோக்கியத்தையும் அமல் செய்யக்கூடிய நசீபம் தருவாயாக. குறிப்பாக பலஸ்தீன் மக்களுக்கு வெற்றியை தருவாயா. எங்கெல்லாம் இஸ்லாம் சமுதாய மக்கள் கஷ்டப்பட்டு அடிபட்டு இன்னல் பட்டிருக்கின்றார், எல்லோருக்கும் அல்லாஹ்வே உடைய பாதுகாப்பையும் பரக்கத்தையும் அவங்களுக்கு தந்து எல்லோரும் ஜன்னாத்துல் ஃபிர்தௌஸிலே உயிருக்கும் மேலான கண்மணி நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சங்கமிக்கும் பாக்கியத்தை தருவாயாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.